உலகமெல்லாம் எனதாக்கிக் கொண்டாலும் எந்தன் ஆன்மாவை இழந்தால் பயனென்னவோ? உணர்ந்து கொண்டேன், உனக்காக வாழ்ந்திடுவேன் உண்மையிலும் ஆவியிலும் உம்மையே நினைத்திருப்பேன்.
புனித லூக்காஸ் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். பின்பு அவர் அனைவரையும் நோக்கி கூறியது, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக் கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
அன்பின் சிலுவையை நோக்குகின்றேன், அனுதின சிலுவையை நான் சுமப்பேன்.
இறை இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர உறவுகளே, ஒரு மனிதன் எந்த அளவிற்கு தன்னை இழக்கின்றானோ அந்த அளவிற்கு அவன் வாழ்வில் மேன்மையை அடைவான் என்று சொல்லி அறிவியலாளர் ஹென்றி டேவிட் என்பவர் கூறுகிறார். இந்த உலகத்திலே வாழுகின்ற ஒவ்வொரு மனித உயிர்களும் ஏதோ ஒரு விதத்திலே தம்மை இழந்து கொண்டு மற்றவற்றுக்கு வாழ்வை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. இழப்பு, தியாக என்ற அந்த வார்த்தை ஒரு ஆழமான உண்மைகளை நமது வாழ்வுக்குள்ளே சிந்திக்க தூண்டுகின்றது. உதாரணமாக, ஒரு காய் கனியாக மாறுவதற்கு பலவிதமான இழப்புகளை அது தன்னகத்தே கொண்டிருக்கின்றது. ஒரு காய் தனக்குள்ளே ஒரு கடினமான தன்மையை கொண்டிருக்கின்றது. இன்னும் அது நிறத்தை கொண்டிருக்கின்றது. இன்னும் தனக்குள்ளே உவர்ப்பு கசப்பு தன்மைகளை கொண்டிருக்கின்றது. இப்படியான பல தன்மைகளை அது இழக்கின்ற பொழுதுதான் ஒரு கனியாக சுவை மிகுந்த நற்பலன் கொடுக்கின்ற, பிறரால் கவரப்படுகின்ற, ஈர்க்கப்படுகின்ற ஒரு பழமாக மாற்றமடைவது. இதை போன்றுதான் அன்பார்ந்தவர்களே, நமது மனித வாழ்க்கையிலும் நாங்கள் இழப்பதினூடாகவே நாங்கள் வாழ்வில் மேன்மையை அடைய முடியும். ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் வாழ்வை இழந்து விடுவான் என்று சொன்னால் அதனால் என்ன பயன் என்று சொல்லிய இந்த இறை வார்த்தை புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய வாழ்வை மாற்றியது.
இந்த உலகத்திலே நாங்கள் ஒவ்வொருவருமே படைக்கப்பட்டதன் நோக்கம் கடவுளை நாங்கள் போற்றி புகழ்ந்து இந்த உலகை நாங்கள் வளப்படுத்த வேண்டும். இந்த உலகம் ஒரு நிரந்தரமான இடம் அல்ல. இந்த உலகத்தினுடைய செல்வங்கள், பணம், பதவி, பட்டம் என்பன நமது ஆன்மாவை, அதாவது ஆன்மாவிற்கு ஒரு அலங்காரத்தை கொடுத்துவிட முடியாது. மாறாக நமக்கு வாழ்வை தந்துவிட முடியாது. தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள விரும்புகின்றவன் அதை இழந்து விடுவான். யாரெல்லாம் அதை இழக்கு என் பொருட்டு இழப்பவர்கள் வாழ்வை பெறுவார்கள் என்ற அந்த வார்த்தையை நாங்கள் உள்வாங்குகின்ற பொழுது, ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்வியல் நிலைகளிலே தன்னை முழுவதுமாக பிறருக்காக இழந்ததை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இந்த அருளின் காலத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இந்த அருளின் காலத்திலே நம் ஆண்டவர் இயேசுனுடைய வார்த்தை, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன்னுடைய சிலுவைகளை சுமந்து கொண்டு என்னை பின்தொடரட்டும் என்று சொல்கிறார். நமது சுயநலம், நான் எனது என்ற தன்மைகளை நான் இழந்த நிலைக்குள்ளே பிறநலத்தை என்னுடைய வாழ்வுக்குள்ளே கொண்டவனாக அன்றாட துன்பங்கள், பிரச்சனைகள், வேதனைகளை நாங்கள் சந்தித்தவர்களாகவே நாங்கள் ஆண்டவருடைய சீடத்துவ வாழ்வுக்குள்ளே நாங்கள் நிறைவை அடைய முடியும் என்பதைத்தான் இன்றைய இறைவார்த்தை நம்மை சிந்திக்க தூண்டுகின்றது. நமது சீடத்துவ வாழ்க்கையிலே பல இழப்புகளை நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ சந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இந்த இழப்புகளை நாங்கள் எப்படியான மனநிலைக்குள்ளே நாங்கள் சந்திக்கின்றோம் என்பதை நாங்கள் இன்றைய இந்த நற்செய்தியினூடாக சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த அருளின் காலம், தவக்காலம், நமது வாழ்வுக்குள்ளே நாங்கள் ஆழமாக பயணித்து, நமது வாழ்வுக்குள்ளே நாங்கள் ஆழமாக நம்மையே நாங்கள் உள்நோக்கி பார்த்து, உற்று நோக்கி பார்த்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை பெறுவதற்கு நாமும் நம்மிடம் இருப்பவற்றை பிறருக்காக இழக்கின்ற ஒரு நல்ல உள்ளத்தை நாங்கள் இந்த அருளின் காலத்தில் நாங்கள் நம்மையே நாங்கள் புடமிட்டுக் கொள்ள நாங்கள் முயற்சி செய்வோம். நாம் இழப்பதன் ஊடாகவே ஒரு வாழ்வில் நாங்கள் ஒரு மேன்மையை அடைய முடியும். எந்த அளவிற்கு நாம் நமது வாழ்க்கையிலே பிறருக்காக என்னை இழக்கின்றேனோ அந்த அளவிற்கு தன்னுடைய வாழ்வில் நாங்கள் மேன்மையை அடைய முடியும். இது கிறிஸ்துவனுடைய இலட்சிய ஒரு வாழ்வாக இருந்தது. நமது வாழ்விலும் இழப்புகளை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது எப்படியான மனநிலையிலே நாங்கள் அவற்றை அனுபவிக்கின்றோம், அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று சிந்தித்தவர்களாக இந்த அருளின் காலத்தை பயனுள்ள விதத்திலே நாங்கள் அவற்றை ஆக்கிக்கொள்ள முயற்சி செய்வோம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.